வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. துரியத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மனவளக்கலைக்கு வந்ததுமே ஆகினை கொடுப்பாங்க, இறங்குபடை தவம், சாந்தி. மூன்றாவது தான் துரிய தவம். மகரிஷி தனது உயிராற்றலை நம் கண்களின் மூலமாக பாய்ச்சி கொடுக்கக்கூடிய தவம் இந்த துரிய தவம். மனம் சம்பந்தமான தவம். துரியத்துக்கு நிறைய பேர்கள் இருக்கின்றது. உச்சி தவம், ராஜயோகம், சகசிரதால யோகம், நயன தீட்சை தவம், கேட்வே காட், இறைநிலை நோக்கி செல்லக்கூடிய ஒரு தவம். உச்சியிலே நின்று தவம் செய்யும் பொழுது நியூரான் செல்ஸ் எல்லாம் ஆக்டிவேட் ஆகுது, மனம் புத்துணர்ச்சி அடைகின்றது. உச்சியிலே நீ சென்றால் உடனே காணும் ஒரு அதிசய வளமாம் சுற்றமாகும். அச்சமயம் அறிவுக்கோர் விழிப்பு காணும். அவ்விடத்தில் நிலைத்திருக்க பழகிவிட்டால் இச்சையெல்லாம் பிறக்குமிடம் கண்டு கொள்வார். எது வேண்டும் வேண்டாம் என்று இரண்டும் கண்டு நச்சுவினை இச்சையெல்லாம் அகற்றிவிட்டு நலமீதும் எண்ணமே மீதம் கொள்வாய். அப்போது இந்த பயிற்சியை நம்ம பண்ண பண்ண நல்ல எண்ணங்களே நினச்சி நல்லதே நினச்சி நம்ம பண்ணும் பொழுது நல்லதே நல்லதே நடக்கும். அதுக்கு தான் அகத்தாய்வு, தற்சோதனை இதெல்லாம் பண்ணும்பொழுது பார்த்திங்கன்னா துரியத்திலேருந்தே பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம துரியத்திலேருந்து பண்ணும்பொழுது என்ன ஆகுனா பீனியல் கிளாண்ட் ஆக்டிவேட் ஆகும். அந்த பீனியல் கிளாண்ட் ஆக்டிவேட் ஆகும் பொழுது அந்த நியூரான் செல்ஸ் எல்லாம் ஆக்டிவேட் ஆகும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவாகவே நம்ம மாறிடுறோம். அறிவு உயிரில் அடங்கி அந்நிலையில் மேலும் ஆழ்ந்து ஒடுங்கி நிற்க முன்வினைகள் போகும். அப்போது இந்த பிறவி தொடர அறுக்கிறதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். அதுக்கான ஒரு பயிற்சி தான் இந்த துரியதவம். இந்த பயிற்சியை நம்ம தொடர்ந்து பண்ண பண்ண என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம உடலில் இருக்க கலங்கங்கள் எல்லாமே போயிடும். அப்போ இந்த துரிய தவம் நம்ம பண்ண பண்ண நம்ம உடலில் வந்து நல்ல மனம் ஓர்மை கிடைக்கும். மனம் என்ன சொல்லுதோ அதுவாகவே நம்ம மாறி நல்லதே நம்ம பண்ணுவோம். அதுக்கு தான் இந்த தவத்தை கொடுக்கும்பொழுது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஆகினையில் கொடுக்கும்பொழுது புருவ மத்தியிலே வாங்குங்க, துரியத்தில் கொடுக்கும்பொழுது நீங்கள் உச்சியிலிருந்து பதில் சொல்லுங்க அப்படின்வாங்க. அப்போது உடல் இயக்கத்துக்கு ஆகினை, மன இயக்கத்துக்கு இந்த துரியம். அப்போது மனம்தான் எல்லாமே செயல்படுது. அப்போ அந்த மனம் எப்படியெல்லாம் இருக்கணுன்றதுக்கான ஒரு பயிற்சி முறை தான் இந்த துரியதவம். துரியத்திலிருந்து நம்ம சொல்லும் பொழுது நம்ம என்ன நினச்சி சொல்கிறோமோ அது கரெக்டாக வந்து சேரும். அதுக்கு தான் தன்னை அறிந்திடும் தத்துவ ஞானிகள் முன்னை வினையில் முடி செய்வார்கள், பின்னை வினை இசைத்து பிரிவார்கள், சென்னியின் வைத்த சிவன் அருளாலே அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப்போ அந்த உச்சியில இருந்து இருந்து நம்ம பழக பழக நம்ம உடலில் நிறைய மாற்றங்கள் வரும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவாகவே மாறி நம்ம என்ன சொல்ல நினைக்கிறோமே அதுவே சொல்லும். அப்போது அந்த உச்சி தவம் வந்து அவ்வளோ ஒரு உன்னதமான தவம். கேட்வே காட் அப்படின்னா இறைநிலை நோக்கிய பயணத்திற்கு போவதற்கான ஒரு தவம் தான் இந்த தவம். ஆன்மா தனது பழிச்செயல் பதிவிலிருந்து நீக்கம் பெறுவதற்கான ஒரு தவம் தான் இந்த துரிய தவம். நம்ம எதுக்கு இந்த உடலை எடுத்திருக்கோம்? உடல் ஒரு வாகனம் தான். அந்த உடலில் வந்து என்ன இருக்குது? ஆன்மா இருக்குது. அந்த ஆன்மாவை தூய்மை பண்ணிட்டோம்னாவே எந்த பிரச்சனையும் நம்மளுக்கு இருக்காது. அந்த பிரச்சனையிலேருந்து விடுபட்டு நம்ம இருக்கிறதுக்கான ஒரு தவம் தான் இந்த துரிய தவம். இந்த துரிய தவத்தை நம்ம தொடர்ந்து பண்ணும்பொழுது பார்த்திங்கன்னா எது ஒன்றுமே நம்ம எந்த வேலை செய்யும் பொழுதும் துரியத்துலேருந்து பண்ணும்பொழுது சக்ஸஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. அப்போது அந்த உன்னதமான ஒரு தவத்தை மகரிஷி கொடுத்துருக்காங்க. இந்த தவத்தை ஏற்றி பயன்பெறும். இந்த வாய்ப்பை கொடுத்த மனவள அன்பர்களுக்கு ரொம்ப நன்றி. வாழ்க வளமுடன்.